ரசிகர்களை வந்து இது பண்ண பண்ண பயன்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து அவங்கள வச்சு நம்ம பிஸ்னஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அது கூட ஏறக்குறைய விஜயை பார்த்து சொன்ன விஷயங்கள் தான். ஒரு பணம் கொடுத்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் பணமே கொடுக்காம நாற்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர் பேசாமல் இருந்தாலே நீங்களே உங்களை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற மாதிரி ஆகும் அப்படின்றாங்க. காக்காய்களுக்கெல்லாம் நான் பயப்படுறவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இது வச்சுக்கணும் நீங்கள். இல்லை, எப்போ ஒரிஜினல் போட்டார் அவர்?
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே.
இல்லை, அதுக்கு அந்த காக்காய்களுக்கெல்லாம் நான் பயப்படுறவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இது வச்சுக்கணும் நீங்கள் சொல்லுவோம். அதாவது விஜயை வந்து ஆரம்பத்தில் ஒரு கதையில் ஒன்று சொல்லியிருந்தார். அந்த சமயத்தில் உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படிங்கிற சூப்பர் ஸ்டார் வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, விஜய் கூட அந்த சூப்பர் ஸ்டார் அவர் தான் சொல்லாமல் இருந்தார். அதுக்கு பிறகு அவங்க அப்பா கூப்பிட்டு சொல்ல கூட அவர் சொல்லலை. அவங்க அப்பாவை கூப்பிட்டு என்ன சொன்ன, நாம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம இதில். அவங்க அப்பா கூப்பிட்டே வந்து நீங்கள் அதை இல்லையா இது பண்ணிக்கிறீங்க, ஒரு எம்ஜிஆர், ஒரு சிவாஜி, ஒரு ரஜினி அவ்வளோதான் சூப்பர் ஸ்டார் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. நான் தான் சொ நீங்கள் ஏன் அப்படி பேசாமல் இருந்தாலே நீங்களே உங்களை சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற மாதிரி ஆகும் அப்படின்றாங்க. இப்போ வந்து அதாவது அஜித் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அந்த ஒரு இது பண்ணிக்கல, ரஜினியும் யாரையும் இது பண்ணாமல் அவர் கடந்து போயிட்டே இருக்கார். தான் ஒன்று தனக்கு தன்னுடைய திறமையை வச்சு தான் போயிட்டுருக்கார் அவர். இப்போ இவர் வந்து இவரால் தான் கொஞ்சம் சில இடங்களில் சில வார்த்தைகள் பேசப்படுது. ஆனால் விஜய் விஜய்க்கு ஏற்கனவே இவருக்கு அஜித் சொல்லியிருந்தார் இல்லையா, ரசிகர்களை வந்து இது பண்ண பண்ண பயன்படுத்தக்கூடாது, அவங்கள வந்து அவங்கள வச்சு நம்ம பிஸ்னஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அது கூட ஏறக்குறைய விஜயை பார்த்து சொன்ன விஷயங்கள் தான். அஜித் அந்த மாதிரி பண்ணது கிடையாது, ரஜினி அந்த மாதிரி பண்ணது கிடையாது. ரஜினியை வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்கிற விஷயங்கள் என்னும்போது வந்து என்னுடைய ரசிகர்களும் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் உட்பட எல்லாத்துலேயும் இருக்காங்க. அதனால தான் நான் கட்சியும் ஆரம்பிக்கலை. இவங்க அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா தனிப்பட்ட என்னுடைய இது மா மாறி போகாது, எல்லா ரசிகர்களும் வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அந்த வகையில் வந்து அவர் வந்து விஜயை சொல்லியிருக்கலாம், சொல்கிற வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா சூப்பர் ஸ்டார்னு ப பணம் கொடுத்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் அவர். அவர் பணமே கொடுக்காம சூப்பர் ஸ்டாராக நாற்பது வருஷமாக இருக்கிறவர். இவர் பணம் கொடுத்து சூப்பர் ஸ்டார் ஆனவர், பணமே கொடுக்காம நாற்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவர். அது அது இல்லாமல் இன்னையும் இன்னமும் சூப்பர் ஸ்டாராக இருந்துட்டு இருக்காரு. தன்னுடைய சூப்பர் ஸ்டார் நாற்காலி அப்படியே தக்க வச்சுட்டு இருக்காரு. அதுக்கு எந்த ஒரு இதுவும் வராமல் தன்னுடைய படங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதனால் இப்போ இப்போ விஜய் கூட சொல்லியிருப்பாங்களே, விஜய் வந்து அடுத்து முடிச்சிட்டார் கடைசி படம், அதெல்லாம் கிடையாது. இப்போ நாலு கதைகளில் செலக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அவருக்கே தெரியும் அரசியலில் வந்த போனி ஆக மாட்டோம்னு தெரியும். அதனால் அவரே நாலு கதை செலக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அவர் வருவார். அப்போ வந்து அந்த போட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்கும் தொழிலில். இல்லை, கமல் சார் வரலாம். ஏன்னா அவருடைய பெரும்பாலான படங்கள் ஆரம்ப காலங்களில் ரெண்டு பேரும் நண்பர்கள் தானே, நல்ல நெருக்கமான நண்பர்கள். அது இவங்க தான் வந்து வந்து தனித்தனியாக நடிப்போன்னு முடிவு பண்ணது.
நம்ம வந்து ஒன்றா நடித்தாலும் ஒரே சம்பளம் வரப்போகுது, ஒரே பிஸ்னஸ் தான் வரப்போகுது. நம்ம தனித்தனியாக நடிக்கும்போது பிஸ்னஸ் மாறும், நமக்கான சம்பளமும் ஏறும் அப்படிங்கிறத தனித்தனியாக நடிக்க ஆரம்பித்து அதே மாதிரி தான். அதே மாதிரி ஆரம்பத்தில் அவருடைய நிறைய படங்களில் கமல் சார் வந்திருப்பார். அவருடைய தப்பு தாளங்களில் பார்த்தீங்கன்னா க ஒரு சரிதா கிட்ட ஒரு அவங்க சரிதா ஒரு கால்கள்லாம் நடிப்பாங்க. இவர் ஒரு சேட்டு மாதிரி வந்து போவார், பேசிட்டு போவார். நீ சம்பளம் அதிகமாக கேட்குற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போவார், ஒரு கெஸ்ட் ரோலாக. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு படங்களில் அவர் கெஸ்ட் ரோலாக வந்து போவார். அந்த மாதிரி இதில் வந்து கெஸ்ட் ரோலாக அப்படின்னா நீங்கள் அந்த இவர் மாதிரி சூர்யா மாதிரி வருவாரான்னு கேட்க கேட்காதீங்க. சூர்யா மாதிரி ஏதோ கத்தி எடுத்துட்டு கப்பா கடப்பா எடுத்துலாம் வருவான்னு சொல்கிறேன். வேறு மாதிரி ஏதாச்சும் ஒரு லெவலில் ஒரு நட்புக்காக ஒரு வந்து ஒரு வந்து போவார். அப்படி நட்புக்காக அந்த நட்பு வேறு மாதிரி என்ன என்ன மாதிரி கேரக்டராக வரும், கேரக்டராக இருக்காது, ஒரு நட்புக்காக வேறு இவருக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு இது பண்ணுற மாதிரி வருவார்னு நினைக்கிறேன். இல்லை, கேங்ஸ்டார் படம் இது. கேங்ஸ்டார் படம் பொறுத்து சொல்லும்போது உங்களுக்கு பாட்ஷா வரும். பாட்ஷாக்கான அந்த சுறுசுறுப்பு இதில் இருக்கும்னு நினைக்கலாம். இருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. பாட்ஷா வந்து உங்களுக்கு அதில் வந்து இருந்த இது வேறு. பாட்ஷாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதுக்கு இருந்த கதை, அதுக்கான கேரக்டர்கள், இவர் தான் சுற்றி சுற்றி பாட்ஷா தான் இருப்பார் பெருமா பாட்ஷா, அப்புறம் இவர் ரகுவரன், அப்புறம் வந்து உங்களுக்கு அவருடைய ஒரு கூட இருக்கிறவங்க அந்த நக்மா, இவங்க தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர் இருக்குது உங்களுக்கு. நாகார்ஜுனா, அப்புறம் அமீர் கான், இந்த மாதிரி வரும்போது பாட்ஷாக்கான களம் தான் அது. அதில் வந்து வெவ்வேறு ஆட்களில் வேறு மாதிரி வரும். இது அந்த களத்தில் சுற்றியுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டாரான ஒரு படம் தான் அது. கேங்ஸ்டாருக்கான ஒரு படம்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து சார் செய்யும். அந்த சாயல் இருக்காமல் போய் இப்போ நிறைய படங்கள் இருக்குது. மாஸ்டர் உட்பட நிறைய படங்கள் கேங்ஸ்டார் தான். இதுவும் அதே மாதிரியான ஒரு ஸ்டைல் தான்.